குமார்னு ஒரு மரம் வெட்டி 5 வருஷ காலமாக ஒரு முதலாளிக்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு வந்தான். அவன் வெட்டுற மரத்துக்கு ஏற்ற அளவுக்கு அவனுக்கு அந்த முதலாளி சம்பளத்தை கொடுத்து வந்தார். இந்த முதலாளி வீட்டு பிஸ்னஸ் ரொம்ப பெருசானதும் இன்னொரு ஆளும் அவருக்கு இந்த வேலைக்காக எடுக்க தேவைப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு அவர் செந்தில்னு ஒரு நபரை எடுத்தார். அந்த செந்தில் குமாரை விட அதிகமாக மரம் வெட்ட துவங்கினான். செந்தில் வேலையை துவங்கி 3 மாதத்துலேயே குமாரை விட அதிகமான சம்பளம் அந்த முதலாளிக்கிட்ட வாங்க துவங்கினான். இதை குமார் பார்த்ததும் ரொம்ப கடுப்பாகி அந்த முதலாளிக்கிட்ட போயிட்டு கோபத்தோட கேட்குறான், ஐயா, நான் 5 வருஷமாக வேலை செய்கிறேன், ஆனால் 3 மாதம் வேலைக்கு வந்த ஒருத்தனுக்கு நீங்கள் என்ன விட சம்பளம் கூட கொடுக்குறீங்களே, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கான்னு. அதுக்கு அந்த முதலாளி குமார்கிட்ட சொல்கிறாரு, குமார், உன்னை விட அவன் அதிகமாக மரம் வெட்டுறான், எனக்கு அதிகமான லாபத்தை அவன் ஈட்டி கொடுக்குறான், அதனால அவனுக்கு நான் அதிகமாக சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் குமாருக்கு கடுப்பாகி ரொம்ப வேகமாக போயிட்டு தன்னுடைய பலத்தை எல்லாம் கொடுத்து மரத்தை வெட்ட துவங்குறான். எவ்வளவு தான் பலம் கொடுத்தாலும் குமாருக்கு அவனுடைய அளவுக்கு மேலே வெட்ட முடியலை. அவனுடைய பிரச்சனையை போய் முதலாளிக்கிட்ட திரும்ப சொல்கிறான் குமார், எனக்கும் உனக்கும் தெரியாத ஏதோ ஒரு விஷயத்த செந்தில் தெரிஞ்சு வச்சிருக்கான், அதனால நீ போய் செந்தில் கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி முதலாளி குமார்கிட்ட சொல்கிறாரு. குமார் போய் செந்திலை சந்திச்சு, நீ எப்படி இவ்வளோ மரம் வெட்டுற அப்படின்னு கேட்குறான். அதுக்கு செந்தில், நான் ஒவ்வொரு மரத்தையும் வெட்டின பிறகு ஒரு 2-3 நிமிஷம் டைம் எடுத்து அந்த கோடரியை நான் கூர்மையாக்குவேன் அப்படின்னு பதில் சொல்கிறான். நீ எப்போ உன்னுடைய கோடரியை கடைசியாக கூர்மையாக்குன அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியையும் குமார்கிட்ட கேட்குறான். இதே கேள்வியை தான் நானும் உங்ககிட்ட கேட்க விரும்புகிறேன். நீங்கள் எப்போ உங்கள் கோடரியை கடைசியாக கூர்மையாக்குனீங்க? புதிய விஷயங்களை தேடுறதுக்கோ எங்களை இன்னும் கூர்மையாக்கிறதுக்கான வேலைகளை நாங்கள் செய்கிறதே இல்லைல்ல.